வணக்கம். நம்ம Nakkeeran T N P S C YouTube சேனலில் குரூப் ஃபோருக்கு சயின்ஸுக்கான டெஸ்ட் பேட்ச் மே எட்டாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த சயின்ஸ் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சோசியலுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து டோட்டலாக ஃப்ரீ தான். ஓகேங்களா? நீங்கள் சயின்ஸ் பேட்ச் மட்டும் ஜாயின் பண்ணிங்கனாலே போதும், சோசியல் வந்து உங்களுக்கு டோட்டலாக ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். சயின்ஸ் டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக ஃபீஸ் பார்த்திங்க அப்படின்னா இரநூறுவா. இந்த இரநூறுவா நீங்கள் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களை சயின்ஸ் பேட்ச்லேயும் ஆட் பண்ணிடுவோம், சோசியல் பேட்ச்லேயும் ஆட் பண்ணிடுவோம். சோசியலுக்கான டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து மொத்தம் முப்பத்தஞ்சு டெஸ்ட் நடக்கும். அந்த முப்பத்தஞ்சு டெஸ்ட்டுமே உங்களுக்கு ஒரே டைமில் கொடுத்துருவோம். முப்பத்தஞ்சு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர், ஆன்சருக்கு எல்லாமே ஒரே டைமில் கொடுத்துருவோம். சயின்ஸ்க்கு மட்டும் உங்களுக்கு ஷெடியூல் மாதிரி போட்டு உங்களுக்கு அந்த டேட் படி கொஸ்டின் பேப்பர் வரும். ஓகேங்களா? சோசியல் வந்து மொத்தம் முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு வரனால நம்ம வந்து அதை ஷெடியூல் மாதிரி போட்டு உங்களுக்கு கொடுக்க டைம் இல்லை. ஸோ அது டோட்டலாக கொடுத்துருவோம். நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சயின்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தம் பதினேழு டெஸ்ட் இருக்கும். ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கக்கூடிய சயின்ஸை நம்ம டேம் டேமாக பிரித்து உங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறோம். ஓகேங்களா? மொத்தம் பதினேழு டெஸ்ட் இருக்கும். சோசியலை பொறுத்த வரைக்கும் மொத்தம் உங்களுக்கு முப்பத்தஞ்சு டெஸ்ட் இருக்கும். அதுக்கான ஷெடியூல் நான் அடுத்து உங்களுக்கு காட்டுறேன். சோசியல் வந்து டோட்டலாக ஃப்ரீ தான். ஓகேங்களா? நீங்கள் சோசியலுக்கு தனியாக ஃபீஸ் பே பண்ண தேவையில்ல, சயின்ஸுக்கு பே பண்ணிங்கனாலே போதும். Six three eight one six eight nine five four seven இல்லைனா ஏழு தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க, இல்லை டெலகிராமில் அனுப்பிச்சிருங்க. ஓகேங்களா? அனுப்பிட்டிங்கன்னா உங்களை டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிக்குவோம். டெஸ்ட் எப்படி நடக்கும்னா டெலிகிராம் குரூப்பில் நைட்டு செவன் தேர்ட்டிக்கு கொஸ்டின் பேப்பர் வரும், எயிட் தேர்ட்டிக்கு உங்களுக்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். இதான் Test schedule. உங்களுக்கு ஒவ்வொரு டைமுக்கும் ஒவ்வொரு டெஸ்ட்டுங்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன லெசன்ஸ் படிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் என்னென்ன லெசன்ஸ் படிக்கணும் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷெடியூல், மாடல் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா six three eight one six eight nine five four seven இல்லைனா ஏழு தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் இல்லைனா டெலிகிராமில் அனுப்பலாம். இந்த டெஸ்ட் ஷெடியூல் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம சோசியலுக்கான டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல் பார்க்கலாம். இது சோசியலுக்கான ஷெடியூல். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸ் வரைக்கும், சயின்ஸ் வந்து டென்த் வரைக்கும் உங்களுக்கு கவர் ஆகும். சோசியல் வந்து டுவெல்த் வரைக்கும் கவர் ஆகும். ஓகேங்களா? ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் சோசியல் உங்களுக்கு கவர் ஆயிரும். மொத்தம் முப்பத்தஞ்சு test. Science test batch join பண்ணிங்கனாலே உங்களுக்கு சோசியல் வந்து டோட்டலாக ஃப்ரீ தான். ஓகேங்களா? இது எப்படி இந்த டெஸ்ட் இருக்கும்னா, ஆறாவது பாலிட்டி, ஆறாவது ஹிஸ்ட்ரி, ஆறாவது ஜாக்ரஃபி, அதே மாதிரி ஏழாவது எட்டாவது இது மாதிரி உங்களுக்கு போகும். டுவெல்த் வரைக்கும் இதில் உங்களுக்கு கவர் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ அந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா சயின்ஸ் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணாலே போதும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. கொஸ்டின் வந்து தமிழில் மட்டும்தான் இருக்கும், பைலிங்குள்ள இருக்காது, தமிழில் மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.